தனியாக இருக்கக்கூடிய நாய் புதியதாக வந்த ஒரு நாயை பார்த்து அது குரைக்கும், குரைத்து கொண்டே இருக்கும். அது போய்விடும் புதிதாக வந்த நாய். ஆனால் இருந்தாலும் அது குரைத்து கொண்டே இருக்கும். அதனுடைய சத்தத்தை கேட்டு மற்ற நாய்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துவிடும். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், சிலர் அப்படித்தான் தனியாகவே புலம்புவார்கள். அவர்கள் மன மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள். ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பார்கள். கல்லை பார்த்தாலும் பேசுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு மனநிலை சரியில்லை. அந்த கல்லை பார்த்து அழகாக இருக்கிறதே, உன்னை யார் படைத்தார், இவ்வளவு அழகாக இருக்கிறாயே, மேடு பள்ளமெல்லாம் நிறைந்து இருக்கிறதே என்று வர்ணித்தால் அந்த கல்லுக்கு என்ன தெரியும்? அதை கேட்பவர்களுக்குத்தான் என்ன தெரியும்? ஏதோ இவருக்கு பைத்தியம் என்று நினைத்து கொள்வார்கள். அதுபோலத்தான் கற்களை பார்த்து அது சிலைகளாக வடித்த பிறகு அதற்கு மந்திரம் ஓதுவார்கள். எப்படி ஒரு கல்லை பார்த்து வர்ணிக்கிறோமோ அது போலத்தான் இந்த கோயிலிலே கற்பக்கிரகத்திலே இருக்கக்கூடிய கல்லை வைத்து மந்திரங்கள் சொல்வது. ஒரு பைத்தியக்காரன் பேசுவதற்கும் இந்த கல்லை பார்த்து மந்திரங்கள் சொல்வதற்கும் அல்லது காற்றிலே ஏதோ ஒன்று இருக்கிறதே என்று அதை பார்த்து சொல்வதற்கும் என்ன வித்தியாசம் என்று சற்று சிந்தித்தால் புரியும். அது சிந்திக்காத வரை ஏதோ ஏதோ வழிபாடு நடக்கிறது என்று தான் நினைப்பார்கள். சிந்திப்பவர்கள் எதற்காக இவர்கள் இதை செய்கிறார்கள், இதனால் மக்களுக்கு என்ன லாபம், இல்லை தனி மனிதனுக்குத்தான் என்ன லாபம், லாப கணக்கு வேண்டும், அது இல்லாமல் எப்படி எந்த வியாபாரமும் செய்ய முடியாதே. அதனால் நாம் ஒரு வார்த்தைகளை பிரயோசிக்கும் பொழுது அது சென்றடைகிறதா? காட்டிலே நான் பேசுகிறேன் என்றால் யாருக்கும் செல் சென்றடையாது. நான் பாட்டிலே பேசிக்கொண்டிருப்பேன். அதுபோல் திருவிக்கா நகரிலே ஒருவர் இருக்கார், பேசிக்கொண்டே போயிட்டுருப்பார். நம்ம எதை சொன்னாலும் அவர் கண்டுக்கவே மாட்டார், போய்கிட்டே இருப்பார். அது அவருடைய மனநிலை அப்படித்தான். சிலருடைய மனநிலை அப்படித்தான் இருக்கிறது. அவர்களுக்கு தன்னை சுற்றியே யார் இருக்கிறார்கள், எது இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலையே கிடையாது. அவர் மனதில் தோன்றியதை சொல்லிக்கொண்டே இருப்பார். பலர் இப்படித்தான் உலகத்திலே இருக்கிறார்கள்.
எந்த காரண காரியமும் இல்லாமல் பார்த்துவிட்டு அதை ஏதாவது அவர்கள் சொல்லித்து கொண்டே பேசிக்கொண்டே இருப்பார்கள். நாட்டில் நடக்கிறது, உலகத்தில் நடக்கிறது. ஆனால் பொருள் புரிந்த பொருள் புரிந்தவர்கள் அதை ஏதோ ரசிப்பார்கள். சிலர் அதை ஓ ஏதோ நன்றாக பேசுகிறார் என்று ரசிப்பார்கள். அதனுடைய விளக்கம் நமக்கு புரியாது. என்ன சொல்கிறார், எதை சொல்கிறார், எதற்காக அந்த கல்லை பார்த்து பேசுகிறார், எதை அதை வழிபடுகிறார் என்றே தெரியாது. இப்படித்தான் உலகத்தில் பலர் இருக்கிறார்கள். உலகத்திலே பலர் இருக்கிறார்கள். எந்த விதமான காரண காரியமும் தெரியாமல் அவர்கள் பாட்டே பேசிக்கொண்டே இருப்பார்கள். எந்த மொழி என்று பலருக்கு தெரியாது. எதற்காக இதை சொல்கிறார்கள் என்று புரியாது. உலகத்திலே பலர் அப்படித்தான் இருக்கிறார்கள். சிலர் பைத்தியம் என்பார்கள். சிலர் ஓ மந்திரம் எல்லாம் தெரிந்தவர்கள், நல்ல தெய்வ சக்தி உள்ளவர்கள், அவருக்கு தெய்வத்தினுடைய தரிசனம் கிடைத்து விட்டது என்றெல்லாம் சொல்வார்கள். உண்மையிலே அங்கே எதுவுமே இருக்காது. பின்னாடி இருந்து பார்த்தால்தான் தெரியும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று. அதாவது சொல்வதை சொல்லிவிடுவோம், அது கேட்டால் எடுத்துக்கொள்ளட்டும், அதை எடுத்துக்கொள்ள வேண்டால் விட்டுவிடுவோம் என்ற வகையில்தான் பலர் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு கூட்டத்தில் பேசுகிறார் என்றால் பலர் ரசிப்பார்கள். அந்த பொருள் அவர்களுக்கு புரியும், கைத்தட்டுவார்கள், ஊக்கப்படுத்துவார்கள். எதுவுமே இல்லாமல் ஒருவர் பேசிக்கொண்டே இருக்கிறார் என்றால் அதற்கு எந்த விதமான ஈடுபாடும் இல்லாமல் இருப்பவர்கள் என்ன என்று நினைப்பார்கள்? கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் அது உங்களுக்கே புரியும்.